Hi friends, welcome to MahinTharunika Family. இன்றைக்கி நான் உங்களுக்கு சுவையான Mango juice எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பழுத்த மாம்பழம் எடுத்திருக்கேன், ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அதை நல்லா தோல் சீவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 மாம்பழம் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா சதப்பகுதியாக எடுத்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேங்க. அந்த மாங்காயும் அதே மாதிரி நான் நல்லா குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். மாங்காயும் சேர்த்திருக்கேன், இன்றைக்கி மாம்பழமும் சேர்த்திருக்கேன். எதுக்காகனா ஒரு இனிப்பு சுவையும் புளிப்பும் கலந்த சுவையாக இருக்கணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் சுகர்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருங்க. நல்லா மாம்பழம் வெந்து வரணுங்க. இந்த மாங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வேகணும். ஒரு 15 to 20 minutes நல்லா கொதிக்க வச்சு வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு மாம்பழத்தை நல்லா ஆற வச்சிடுங்க. அந்த தண்ணியும் எடுத்து வச்சுக்கலாம், அதுவும் நல்லா ஆற விட்டுறணும். ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் மாம்பழம் மாங்காய் ரெண்டையும் வேக வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்ததுக்கப்புறம் அதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை மறுபடியும் நாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏதாவது குட்டி குட்டி பீசஸ் இருந்தால் கூட இதிலே உங்களுக்கு வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த மேங்கோ பல்ப்பு மட்டும் நமக்கு கிடச்சா போதும். வேறு ஏதாவது குட்டியாக தோல் அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதாக தட்டுப்பட்டுச்சுன்னா அதை எடுத்துருங்க. இது நல்லா ஃபில்ட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் 1 லிட்டர் அளவுக்கு உங்களுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த விஸ்கு வச்சு கலந்து விடும்போது அந்த பல்பெல்லாம் நல்லா கலந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு அடிச்சிடுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் லெமன் ஜூஸ் இன்றைக்கி ஆட் பண்ணலை, ஆல்ரெடி இது ரொம்ப புளிப்பாக தான் இருந்தது. அதனால் மறுபடியும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு இதை இப்போ நான் சர்வ் பண்ணிடலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்க கேட்கும்போது நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து கொடுக்கலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதேமாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.